யாருங்க அது நயன்தாரான்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லி சந்திரமௌலி சொல்லியிருந்தாலும் நயன்தாரா கிடையாது. ஒரே படத்தில் உச்சத்தில் போய் நின்னாங்க. ஸோ சூப்பர் ஸ்டார்னால அவர் இவ்வளோ பெரிய ஆளா எனக்கு தெரியாதுன்னு கேட்குறாங்க. கேரளா இண்டஸ்ட்ரியில் டாப்பில் இருக்காங்களா? கிடையாது. அவங்க இன்னி இங்கே வாங்குறாங்களே சம்பளம் கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. ஸோ கொடுக்குறாங்களா தயாரிப்பாளர்? ஸோ கேரளா இண்டஸ்ட்ரியில் தருவாங்களா? மோகன்லால் மம்முட்டிக்கே பதினஞ்சு கோடி. நயன்தாரா வந்து மீனா இப்படி முறைச்சி பார்க்குறாங்க, இடத்த ரெஜினா முறைச்சி பார்க்குறாங்க, நேராக பார்க்குறாங்க. அப்புறம் கேமரா அவங்க சிரிங்கன்னு சொன்னோன்னே ஈன்னு சிரிக்கிறாங்க. ஸ்டேஜில் உங்களோட ரியாக்ஷன் மட்டும் தான் நீங்கள் பார்த்தீங்க. கட் பண்ணி கேரவன் போனதுக்கப்புறம் கேரவன்லேருந்து நயன்தாரா வந்து ரெஜினாவுக்கு ஃபோனை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு வறுத்து எடுத்துட்டாங்க. தெரியுமா அது உங்களுக்கு? ஃபோனில் ரெஜினா அழாத குறை.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சமீபத்துல நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா நயன்தாரா பயங்கர டென்ஷனா அந்த மூக்குத்தி அம்மன் படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல நம்ம கிடைச்ச நியூஸ் என்ன அப்படின்னா, அங்க வந்து மீனா வந்ததும் அவங்களுக்கு விருப்பம் இல்லை மேடையில ஏறின, ரெஜினாவை மேடையில ஏத்துனதும் அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நிஜமாவே என்னதான் அவங்களுக்கு பிரச்சனை நயன்தாராக்கு?
அது உங்களுக்கு தெரிஞ்சது ஒரு பர்சன்ட் மெசேஜ் தான் தெரியுது நான் நினைக்கிறேன். கிட்ட பார்த்து பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த உலக அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களோட அட்ராசிட்டிக்கு ஒரு அளவே கிடையாது. லிஸ்ட்டு போட்டோம்னா போய்க்கிட்டே இருக்கலாம் சார். இப்போ நயன்தாரா என்ன, அதை விண்ணுலகத்துலேருந்து குதிச்ச தங்க, அதாவது ஃபுல்லாக கோல்டாக என்னன்னு தெரியல, வைரம் என்னன்னு தெரியல, என்ன அவங்க நினைக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால் சூப்பர் ஸ்டார் யார் அவர், இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆளா அப்படிங்கிறத ஒரு கேள்வி கேட்டாங்க பார்த்தீங்களா. அன்னைக்கு பிடிச்சது சனி அவங்களுக்கு, சரிங்களா. அவங்களோட அழிவை நோக்கி பயணம் வந்து அன்னைக்கு ஆரம்பித்ததான் அப்படியே இந்த ஒரு வருட காலத்துக்கு மேலாக அப்படியே போய்கிட்டே இருக்காங்க அவங்களுடைய அதை. அவங்க அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினி வந்து அந்த படத்தில் வந்து கமிட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா இந்த நயன்தாரா யாருன்னே தெரியாது. அன்றைக்கி ரஜினி சார் வந்து என்னங்க புது மூத்த போடுறீங்க எனக்கு ஜோடியா, யாருங்க அது நயன்தாரான்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லி சந்திரமௌலி சொல்லியிருந்தாலும் நயன்தாரா கிடையாது. ஒரே படத்தில் உச்சத்தில் போய் நின்னாங்க. ஸோ சூப்பர் ஸ்டார்னால அவர் இவ்வளோ பெரிய ஆளா எனக்கு தெரியாதுன்னு கேட்குறாங்க, சொல்கிறாங்க. இதே மம்முட்டி மோகன்லால் தெரியாதுன்னு சொல்லுவாங்களா மலையாளத்தில்? நான் கேட்குறேன். ஆ இல்லை இந்தியில் போனாலே ஷாருக் கான் அவ்வளோ பெரிய ஆளா எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்களா? அன்னைக்கு பிடிச்ச அனத்தை தான் அவங்களுக்கு இன்ன வரைக்கும் தொடருது பின்னாடியே. ரஜினியை வந்து தொட்டவங்க வந்து அவங்கள அவங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்ற சரித்திரமே கிடையாதுங்க. நான் அடித்து சொல்லுவேன், அன்னைக்கு பிடிச்ச விஷயந்தான் இது. சரி, அவங்க தான் சொல்கிறாங்க அப்படின்னா விக்னேஷ் சிவனுக்காக தெரிய வேணாம், ரஜினி யார், ஏமா இப்படி பேச சொல்கிற அவரை பற்றி இப்படின்ற அவர் வந்து விளக்கம் கொடுக்க வேணாமா? அவரும் சைலண்டாக இருக்கார். ஸோ இந்த நயன்தாரா அவருடைய இந்த கடந்த ஒருவரோட மாற்றத்திற்கு வந்து அவங்க காரணமாக இல்லை விக்னேஷ் சிவன் பேச சொல்லி பேசுகிறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல எனக்கு. அதை ரெண்டாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா குசேலன் படத்தில் கூட ரஜினி சாரோட ஒரு பாட்டு பாடுறதுக்கு ஒரு அழைப்பு வரும்போது இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா நாம தான் அல்லிராணின்னு நினச்சிட்டு இருக்காங்க சார். சுருக்கமாக பழைய அல்லிராணின்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த அல்லிராணி சாம்ராஜ்யம் தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க. அந்த ஒரு சாங் வந்து மோகன்தாஸ் அவங்க வந்து ரஜினி கூட அந்த பாடலில் சேர்றது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் பண்ணுறாரு பி வாசு. இது நயன்தாரா நாம மட்டும்தான் ரஜினியோட ஆடுறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேறு யாருமே இருக்கக்கூடாதுன்னு ஃபீல் பண்ணுறாங்க. அதுதான் ஒரு சுருக்கமான ஒரு ஒரு கான்செப்டாக இப்போ இருக்குது. அந்த மம்தா வரும்போது பார்த்தோன்னே ஷாக் ஆகிறாங்க, இது எதுக்கு வருது, இல்லை அவங்களும் இந்த சாங்கில் இருக்காங்க. ஒன்று பி வாசுக்கிட்ட ஏதோ ஏதோ சொல்லி, என்ன சந்திரமுகி பி வாசு டைரக்ஷனில் தூக்கி நிப்பாட்டினவர் இந்த நயன்தாரா அப்படி இப்படின்னு சொல்லி ஸோ மம்தா மோகன்தாஸ் அப்படியே லைன் கட் பண்ணுது. அதை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிட்டில் வர்றது மாதிரி போகும் அந்த பொண்ணு பாவம். அவங்களும் கேரளா இவங்களும் கேரளா, ஒரே நாட்டில் பிறந்துட்டு இவங்க ஏன் இந்த அளவுக்கு ஒரு கான்ட்ரவர்சியாக பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரியல. அது அது ஒரு அமைப்பு வந்துச்சு. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா அண்ணா தேல ஒரு சீன் வருது. குஷ்புக்கும் மீனாவுக்குமே ரெண்டு பேருக்குமே ஒரு மேட்ரை போட்டு விட்டு அவங்களுக்குள்ள என்ன நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டார் அப்படி இப்படிலாம் சொல்லி என்ன உங்களுக்கு வேலை என்ன இருக்குது அப்படின்னு அவங்ககிட்ட ஒரு பிட்டை போட்டு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹீரோயினா குஷ்பு மீனா ஹீரோயினா, எதுக்கு அவங்கள கமிட் பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கு என்ன கேரக்டர், அவங்க எதுக்கு வர்றாங்க இதில், இப்போ நான் என்ன வர்றேன், இவ்வளோ குடைச்சல் கொடுத்து கடைசியில் பார்க்க போனீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப்லேயே குஷ்பு மீனா வந்து டேரக்டர் கழட்டி விட்டார். செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் காணா போயிடுவாங்க. ஆக்சுவலாக கதை பிரகாரம் பார்த்தீங்கன்னா குஷ்புவும் மீனாவும் ரஜினியோட மாமா பசங்களை வருவாங்க இல்லையா, ஸோ முறை பொண்ணு வருவாங்க. தன்னுடைய தங்கச்சியை தேடி ரஜினி போகும்போது இவங்களும் பேக்ரவுண்டில் போகிறது மாதிரியான ஒரு சீன் தான் கதைகள் அமைக்கப்பட்டுச்சு. இந்த நயன்தாராவுடைய டார்ச்சர் தாங்காமல் அவங்களுடைய சீனை அப்படியே கட் பண்ணி தூக்கி போட்டார் டைரக்டர். குஷ்பு மீனாவும் இன்டர்வலுக்கு அப்புறம் காண போயிட்டாங்க, எங்கேன்னே தெரியல. இது குஷ்புவே ஒரு விஷயத்தில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்படி படத்துக்கு படம் படத்துக்கு படம் இவங்களுடைய டார்ச்சரு தாங்க முடியல. சரி, இது வந்து அதாவது மீனாவும் குஷ்புவும் தான் இப்படி டார்ச்சர் பண்ணி கட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா டைட்டிலில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு வரும்போது லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரான்னு வரணும்னு பிடிவாதம் பண்ணுறாங்க. இது எந்த அளவுக்கு அவங்க டார்ச்சருக்கு அளவே இல்லையா? விக்னேஷ் சிவனும் வந்து நேராக போய் ப்ரொடியூசர்கிட்ட, சார் அதெல்லாம் தெரியாது சார், ரஜினி பேர் சூப்பர் ஸ்டார் போடுறீங்கள, இவங்க லேடி சூப்பர் ஸ்டார், நீங்கள் லேடி சூப்பர் ஸ்டார் டைட்டில் போட்டே ஆகணுன்றார். டைரக்டர் ஒத்துக்கலை. ஏங்க அவரு தாங்க சூப்பர் ஸ்டார், நீ உங்களை எப்படிங்க போகிறது லேடி சூப்பர் ஸ்டாருன்னு? லேடி சூப்பர் ஸ்டார்னா இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு சார் விஜயசாந்தி மட்டும்தான் சார். அவங்கள ப்ரூவ் பண்ணுறாங்க, படத்துக்கு படம் கதைக்களம் ஃபைட்டு அவ்வளோ ஆக்ஷன் பண்ணி அவங்க தான் ஒருத்தானது. இவங்க என்னத்தை பண்ணாங்க இங்கே படத்தில்? ஏதோ சொல்லிக்கிற மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காங்க. லேடி சூப்பர் ஸ்டார் the டைட்டிலுக்கு வந்து தகுதியானதுக்கு ஒரு படம் பண்ணியிருக்காங்களா? கிடையாது. ஆனால் இவங்களுடைய வளர்ச்சி வந்து குருட்டாம்போக்கில் வந்து வளர்ந்ததுனால தமிழ் மக்கள் கொடுத்த காசு அது எல்லாமே. அவங்க டிக்கெட்டை முந்நூறு நானூறு வாங்கி பண்ண காசு தான் இன்றைக்கி அவங்க வந்து மகாராணி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த நன்றி இல்லாமையே சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ விக்னேஷ் சிவன் வந்து ப்ரொடியூசர்கிட்ட போய் போட்டே ஆகணும்னு ஒரே டார்ச்சர்.
டைரக்டர் டார்ச்சர். டைரக்டர் போய் ப்ரொடியூசர்கிட்ட போய் என்ன சார் உங்கள் துயரை தாங்க முடியல, நயன்தாரா வந்து ஏன்டா போட்டதுன்னு ஃபீல் பண்ணுறது மாதிரி ஆகிட்டாங்க, போட்டானும் தகராறு பண்ணுறாங்க சார், நான் என்ன சார் பண்ணுறதுன்னு ப்ரொடியூசர் போய் டைரக்டர் பேசுகிறார். இந்த பக்கம் விக்னேஷ் வந்து ப்ரொடியூசர் டார்ச்சர். ப்ரொடியூசர் ஒரே திங்க் பண்ணி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இது ரஜினி சார் நாலேஜுக்கும் போகுது கடைசியாக. இல்லை திடீர்னு டைட்டில் பார்த்து அவரு பார்ப்பார்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினி வந்தாச்சு, லேடிஸ் வரும்போது ரஜினி சார்கிட்ட போகும்போது அவர் வந்து ஓகே எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, உங்களுக்கு ஓகேனா ஓகேன்ட்டார். அது என்ன பெருந்தன்மை பார்த்தீங்களா ரஜினி சாரோடது. அன்றைக்கி வேணான்னு சொல்லியிருந்தா கிடையாது, ஆனால் சொல்லலை அவர். இதே ரஜினியை தான் எனக்கு அவர் பெரிய ஸ்டாரான்னு தெரியாதுன்னு சொன்னவங்க நயன்தாரா. பரவாயில்ல ரஜினி அதெல்லாம் காதில் வாங்காமல் இந்த கால் இந்த கால் விட்டு இவ- இவர் மாதிரி எத்தனை பேரை அவர் பார்த்துட்டு மேலே வந்து நிற்கிறார். அதை அது பரவாயில்லன்ட்டார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டார். அதுக்கப்புறம் தான் ப்ரொடியூசர் டைரக்டர் சொல்லி ரஜினி சார்ட்டே சொல்லியாச்சு, ஒன்றும் எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைப்பா உங்களுக்கு ஓகேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் போடப்பட்டுச்சு. இப்படி டார்ச்சர் கொடுத்த டைட்டில் வாங்கினாங்க.
சார், நீங்க எல்லாம் இப்படி சொல்றீங்களா? அவங்க லேடி சூப்பர் ஸ்டார் போட சொல்லி அவங்க டார்ச்சர்லாம் பண்ணாங்க, நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா அவங்க கொடுத்த இன்டர்வியூல வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு இந்த லேடி சூப்பர் ஸ்டார் பட்டமே எனக்கு விருப்பம் கிடையாது, அவங்க கொடுத்த பட்டம் தான், நான் போட வேணாம்னு சொல்றேன்னு அவங்க சொல்றாங்க, நீங்க ஒரு மாதிரி சொல்றீங்க சார்.
அது இப்போ தானே சொல்கிறாங்க. அவங்க மாற்றி மாற்றி பேசுகிறதே அவங்களுக்கு பொழப்பா போச்சுங்க. அவங்க ஸ்டெடி மைண்டோட பேசுகிறாங்களா ஸ்டெடி இல்லாமல் பேசுகிறாங்கன்னு புரிஞ்சிக்க முடியல. நேற்று ஒன்று பேசுகிறாங்க, இன்றைக்கி ஒன்று பேசுகிறாங்க, நாளைக்கு ஒன்று பேசுவாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு கிட்டத்தட்ட ஒரு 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 வருட ஒரு வருட காலமாக. அவங்களுடைய சொந்த பேனரில் தயார் பண்ணுறத தயார் பண்ண படத்துக்கு வந்து லேடி சூப்பர் ஸ்டார் போட்டாங்க இல்லையா? இப்போ வேணான்னு சொல்கிறாங்க. ஏன் வேணான்னு சொல்கிறாங்க? அவங்களுடைய அந்த இமேஜ் மார்க்கெட்லாம் கொஞ்சம் அப்படியே ஒரு கீழே இறங்கி வந்துட்டு இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. கயாடு கயாடு லோகர்னு ஒருத்தர் இப்போ என்ட்ரி ஆகிட்டாங்க. இப் அதாவது அடுத்த ஸ்டேஜுக்கு போகுது இப்போ திரையுலகம், ஃபேன்ஸ் மாறுறாங்க. நயன்தாரா அவருடைய இந்த இமேஜ் ஸ்பாயில் ஆகுது. அதாவது ஸ்டண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கணும் உங்களுக்கு ஒரு விஷயத்தில். லேடி சூப்பர் ஸ்டார் வேணும்னு தகராறு பண்ணுறாங்க, போட்டே ஆகணும்னு தகராறு பண்ணுறாங்க. கடைசியில் பார்க்க போனோம்னா அவங்களுடைய ஓன் பேனர்லேயும் போடுறாங்க. விக்னேஷ் சிவன் போட சொல்கிறாரு. இப்போ வந்து லேடி சூப்பர் ஸ்டார் எனக்கு தேவையில்லை, யார் போட சொன்னான்னு கேட்குறாங்க. ஏங்க இதெல்லாம் அவங்க பேசும்போது வீடியோ எடுத்து வச்சுட்டாங்க, ப்ரூஃப் காமிக்க முடியும். ஸோ தனுஷ் சார்ட்ட அப்படி தான் ஒரு தகராறு பண்ணுறாங்க. எல்லார்ட்டையும் தகராறு தகராறு தகராறு. நான் கேட்குறேன், இவ்வளோ பிரச்சனைகள் பண்ணி அவங்க கேரளா இண்டஸ்ட்ரியில் டாப்பில் இருக்காங்களா? கிடையாது. அவங்க இன்னி இங்கே வாங்குறாங்களே சம்பளம் கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. ஸோ கொடுக்குறாங்களா தயாரிப்பாளர்? ஸோ கேரளா இண்டஸ்ட்ரியில் தருவாங்களா? மோகன்லால் மம்முட்டிக்கே பதினஞ்சு கோடி தாங்க சம்பளம். இவங்களுக்கு ஒரு கோடிக்கு மேலே தரமாட்டாங்க நயன்தாராவுக்கு. புரியுது? அண்ணாத்த படத்தில் எந்த அளவுக்கு அவங்க டார்ச்சர் பண்ணாங்க, லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் டைட்டில் போட்டாகணும்னு சொல்லி. ஓகே, இவ்வளோ பிரச்சனையில் சூப்பர் ஸ்டார் போய் எனக்கு பரவாயில்லன்னு சொன்னால் போட்டாங்க இல்லையா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரவுடி பிக்சர்ஸ் பேனரில் காத்து வாக்கில் இரண்டு காதல் படம் பண்ணாங்க இல்லையா? விக்னேஸ்வரன் டைரக்ஷனில் விஜய் சேதுபதி.
சமந்தா. அதில் வந்து லேடி சூப்பர் ஸ்டார் போடணும்னு போட்டாங்க இல்லையா? சரி, விக்னேஷ் சிவன் வந்து கம்பல்சரியாக போட்டார்ல, இப்போ போட வேணான்னு சொல்கிறாங்கல்ல. இதே இதை ஏன் வந்து அவங்க அந்த ரவுடி பிக்சர்ஸில் வேணாம் ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம் இல்லையா? ஏன் பண்ணலை? அன்னைக்கு போடுன்றாங்க, பேனரில் போடுறாங்க, நீ போட வேணான்றாங்க, நானாக போட சொன்னேன்றாங்க, எனக்கு தேவையில்லைன்றாங்க. இப்போ அவங்க பேசுகிறது மனநிலை பாதிக்கப்பட்டது மாதிரி பேசுகிறாங்களா என்னங்கிறது எனக்கு உண்மையிலேயே புரியலைங்க. இல்லை தமிழக மக்களையும் ரசிகர்களையும் முட்டாள் நினச்சிட்டாங்களா என்னங்கிறதும் புரியல. நினச்சி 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 ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. சரி, இப்படி தான் பேசுகிறாங்கன்னா தனுஷ் ஒரு பக்கம் பேசுகிறாங்க, சூப்பர் ஸ்டார் ஒரு பக்கம் பேசுகிறாங்க. இப்போ அடுத்த கட்டம் எடுத்தீங்கன்னா வீனஸ் காலனியில் கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு இடம் வாங்கி கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் ஒரு ஸ்டூடியோ மாதிரி ஒரு பேலஸ் மாதிரி கட்டிகிட்டு இருக்கான்றாங்க. தனுஷுக்கு போட்டியா தெரியாது. ஏன்னா தனுஷ் நூற்றம்பது கோடியில் பாய்ஸ் காலனி வீடு கட்டிகிட்டு இருக்காரு. நீயா நானா போட்டியா அப்படிங்கிற மாதிரி தானே ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு நயன்தாரோட ஆக்டிவிட்டிஸ் பார்க்கும்போது. சரிங்களா? கிட்டத்தட்ட அந்த நூறு கோடி ரூபாயில் ஒரு பங்களா கட்டுறாங்கன்னா அந்த பணம் எங்கேருந்து வந்தது? தமிழக மக்கள் கொடுத்த பணம், ரசிகர்கள் கொடுத்த பணம். அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? அவங்க நடந்துக்கிற விதம் எப்படி இருக்கணும்? எதுவுமே கிடையாது. சரி, மக்களை தான் ரசிகர்களை தான் நீங்கள் முட்டாளாக்குறீங்கன்னா தன்னுடைய சக நடிகை நடிகைகளையுமே நீங்கள் முட்டாளாக்க பார்க்குறீங்க. உங்களுக்கு சீனியர் ஆக்டர்ஸ், உங்களோட அதிகமான படங்கள் பண்ணவங்க, உங்களோட அழகில் சிறந்தவங்க, திறமையானவங்க இல்லையா? எத்தனை பேர் பண்ணாங்க? நீங்கள் வரிசையாக பண்ணிட்டு வர்றீங்களா?
நீங்க மூக்குத்தி அம்மன் டூவை பத்தி சொல்றீங்க.
அதை தான் சொல்ல வரேன். அடுத்து சொல்கிறேன் கேளுங்க. மூக்குத்தி அம்மன் டூவில் வந்து அவங்கள இன்வைட் பண்ணுறாங்க. ஸோ ஹீரோயின் நயன்தாரா, ரைட். அதில் ஒரு மெயினான ரோலில் மீனாவும் பண்ணுறாங்க, ரெஜினாவும் பண்ணுறாங்க. மீனா ஏற்கனவே நிறைய சாமி படத்தில் வந்து அவங்க அவங்க அம்மன் கேரக்டரில் பண்ணி அவங்க பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக பண்ணி அவங்க ப்ரூவ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட நூறு படங்களுக்கு மேலே கதாநாயக பண்ணுவாங்க. மொத்தம் நூற்றி எழுபத்தஞ்சு படங்களுக்கு மேலே பண்ணவங்க. ஐம்பது படம் சைல்டு ஆர்டிஸ்ட்டாக பண்ணவங்க. ஆறு வயசுலேருந்து நடிச்சிட்டு இருக்காங்க அவங்க. அவங்களோட வளர்ச்சி வந்து இன்ச்சு பை இன்ச்சு பையாக வந்தது. கொஞ்சம் கொஞ்சம் வளர்ச்சி கிடையாது, அவ்வளோ அழகு. ஸோ மீனோட கண்ணை பார்த்தா மீனோட கண்கள் வர்ணிக்கப்பட்டவங்க. இன்றைக்கும் இந்த நாற்பத்தி ஒம்பது வயசில் அவ்வளோ அழகாக இருக்காங்க. அவங்க இப்போ படத்தில் பண்ணுறாங்க. அதில் இதில் என்ன நயன்தாராவுக்கு இந்த மூக்குத்தி அம்மன் டூவில் ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா, அவங்க heroine, okay, Sundar C direction. இவங்க ரெண்டு பேரை பார்த்தோன்னா அவங்களுக்கு ஷாக். இன்றைக்கி கரண்ட்டில் ஓடிட்டு இருக்கிற மேட்ரு அதுதான். மீனாவை அசிங்கப்படுத்திட்டாங்க நயன்தாரா. எதுக்கு அசிங்கப்படுத்தினாங்க, எப்படி அசிங்கப்படுத்தினாங்க, அதை தான் நான் பேச போகிறேன் இப்போ. ஸோ இவங்க வந்து இவங்க வந்து ஹீரோயினாக பண்ணுறாங்க. ஓகே, இவங்களுக்குள்ள மரியாதை என்னமோ அதை தட அதாவது அந்த பூஜையில் தரப்படுது. இவங்களும் ஒரு தனி கேரவன் கொடுத்துட்டாச்சு, கேரவனில் இருக்காங்க இவங்க கூட. ஏங்க நீங்கள் நயன்தாரா ஒரு பொண்ணை மட்டும் வச்சுட்டு ஒரு படம் பண்ண முடியுமாங்க? யார் பாப்பா?
சரி, இப்போ நீங்கள் பண்ணுங்க. உங்கள் ரவுடி பிக்சர்ஸில் ஒன் மேன் ஷோ, ஒரே ஒரு கேரக்டர், இந்திய திரையுலகத்தில் புதுமையான படம். பார்த்திபன் ஒத்த செருப்பு பண்ணது மாதிரி நீங்கள் பத்து செருப்பு பண்ணுங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்கள். ஆ, அந்த தில்லு இருந்தால் நீங்கள் பண்ணுங்கள். ஒரு படம்னா எல்லா பேரும் வரணுங்க. இப்போ ரஜினி சார் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ கேரக்டர்ஸ், எவ்வளோ பேர் கூட பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன கேரக்டர், இவங்களுக்கு என்ன கேரக்டர், ரகுவரனுக்கு என்ன, தேவனுக்கு என்ன, எல்லாம் பார்த்து பார்த்து பேசி தன்னுடைய தன்னுடைய நடிக்கிறவங்களுக்கும் அது வந்து வரணும்னு நினைக்கிறவங்க அவங்க. உங்கள் கேரக்டர் என்ன, நீங்கள் கதை கேட்டு தானே பண்ணுறீங்க, கதை கேட்காம பண்ணுறீங்களா? இல்லை இல்லை. அப்போ அதில் மீனா வருவாங்க, ரெஜினா வருவாங்கன்னு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல. இப்போ பூஜைக்கு அவங்க கூப்பிடுவாங்களா கூப்பிட மாட்டாங்களா? எல்லாரும் இன்வைட் பண்ணணும் சார், அதான் மரியாதை. அப்படி மரியாதை நிமித்தமாக சுந்தரிசி கூப்பிட்டு அழைக்கப்பட்டவங்க தான் மீனாவும் ரெஜினாவும். குஷ்பு வர்றாங்க, குஷ்பு வந்து ரிசீவ் பண்ணுறாங்க, மரியாதை கொடுக்குறாங்க. ஸ்டேஜில் வந்து குஷ்பு வந்து நயன்தாரா கிட்ட பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்க இல்லையா, எல்லா விஷயம் காதில் போய் சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மீனா க்யூட்டாக பக்கத்தில் நின்று ஒரு அரடி தள்ளி தான் நிற்கிறாங்க நயன்தாரா. அதாவது அவங்க பொண்ணு தானே, நீங்கள் ஒரு பாய்ஸ் பக்கத்தில் நின்னா வேணால், இடிச்சிட்டு நிற்க வேணாம். மீனா எவ்வளோ க்யூட்டு, அழகு, இன்றைக்கி அவ்வளோ அழகாக இருக்காங்க, எத்தனை படங்கள் பண்ணுவாங்க. பக்கத்தில் நிற்காம அரடி தள்ளி நிற்கிறாங்க. ஏன்னா இந்த ரோபோட் வந்து கீ கொடுத்தா இப்படி பார்க்கும், வலது பக்கம் இடது பார்க்கும், நேராக பார்க்கும். அது மாதிரி தான் நயன்தாரா வந்து மீனா இப்படி முறைச்சி பார்க்குறாங்க, இடது ரெஜினா முறைச்சி பார்க்குறாங்க, நேராக பார்க்குறாங்க. அப்புறம் கேமரா அவங்க சிரிங்கன்னு சொன்னோன்னே ஈன்னு சிரிக்கிறாங்க, ஃபோட்டோஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம ஏன் பேசுகிறோம்? நீங்கள் நடந்துக்கிட்ட வித பிடிக்காதனால நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்ம நீ சோசியல் மீடியாவே நயன்தாரா போட்டு கிழிச்சிட்டு இருக்காங்க. காரணம் உங்களோட ஆக்டிவிட்டிஸ் சரியில்லை. ஸோ மீனா பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, சிரிக்கிறாங்க. அட்லீஸ்ட் நீ பேச வேணாம், அந்த சிரிப்புக்கு ஒரு சிரிக்கணுமா இல்லையா? நீங்கள் ஆ நீங்கள் என்ன பெரிய அப்படியே அதாவது இந்த முள் கிரீடம் மாதிரி தங்க கிரீடம் வச்சா நீங்கள் வந்திருக்கீங்க? இல்லை இல்லை. சரி, இது ஒரு பக்கம். ரெஜினா வந்து ஏதோ ஒரு ஆர்வ கோளாறு இல்லை சார். ரெஜினா வந்து தமிழ் பொண்ணு, தெலுங்குல போய் டாப்பில் இருக்குது, தமிழையும் பண்ணுறாங்க, விடாமுயற்சியிலே கலக்கியிருப்பாங்க, நல்ல க்யூட்டு, அழகு. சொல்லப்போனால் நயன்தாராவோட அழகு சார் ரெஜினா. அவங்க ஆர்வ கோளாறுல ஒரு மொபைலில் செல்ஃபி எடுக்கிறாங்க சார், அவ்வளோதான். நயன்தாரோடைய ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டார்ச்சர். ரெண்டாவது ஒரு ஆறு அஞ்சு பேர் சேர்ந்து ரெஜினா வந்து ஒரு செல்ஃபி எடுக்கிறாங்க. மீனா, குஷ்பு, டிடி எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி எடுக்கிறாங்க. இன்ஸ்டாவில் கூட பார்த்தீங்கன்னா ரெஜினா ஃபேஸை கட் பண்ணுற ஸ்டில்லில் போட்டிருக்காங்க, சரிங்களா? ரொம்ப இன்ஸ்டால் பண்ணதுனால. செகண்ட் திங் வந்து தனியாக ஒரு ஃபோட்டோஸ் எடுக்கணும்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க, எடுத்துட்டாங்க. நான் கேட்குறேன், ரெஜினாக்கு என்ன குறை? உங்களுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, நீங்கள் அழகு க்யூட்டு, நீங்கள் நயன்தாரோட போய் நீங்கள் எதுக்கு ஃபோட்டோஸ் எடுக்கிறீங்க? வேணும்னா நயன்தாரா வந்து எல்லாத்தையும் சேர்ந்து எடுக்கணும்னு அவங்க சொல்லட்டும். பட் சக நடிகை ஸோ நயன்தாரா அப்படின்னு அவங்க ஒரு சிரித்து புன்முறுவலோட ஒரு ஆர்வத்தில் எடுக்கிறாங்க.
அதுக்கு நயன்தாரா என்ன தெரியுமா பண்ணாங்க? ஸ்டேஜில் உங்களோட ரியாக்ஷன் மட்டும் தான் நீங்கள் பார்த்தீங்க. கட் பண்ணி கேரவன் போனதுக்கப்புறம் கேரவன்லேருந்து நயன்தாரா வந்து ரெஜினாவுக்கு ஃபோனை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு வறுத்து எடுத்துட்டாங்க. தெரியுமா அது உங்களுக்கு? ஃபோனில் ரெஜினா அழாத குறை, நீ எப்படி என்னை வந்து நீ ஃபோட்டோஸ் எடுக்கலாம், செல்ஃபி எடுக்கலாம், நீங்கள் யாரை கேட்டு எடுத்த, என்ன நீ கேட்டிருக்கணும் எடுக்கும்போது உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாங்க ரெஜினாவை நயன்தாரா. எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ஃப்ரேமில் இந்த ஆங்கிளில் எடுத்தால் தான் அவங்க அழகாக இருப்பாங்களா? ஒருவேளை செல்ஃபி எடுத்து வேறு மாதிரி எடுத்துட்டாங்கன்னா அவங்களுடைய வியூ மாறுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஒரு செல்ஃபி கூட நடிக்கிற ஒரு பொண்ணு அவங்க ஹீரோயினை எடுத்ததுக்கே எவ்வளோ இவ்வளோ கோவப்படுறாங்கன்னு தெரியல. ஃபோனில் போய் அவ்வளோ கண்ணாப்பின்னாடி திட்டு. இதை விட இன்னொரு விஷயம் சார், நம்ம எல் முருகன் அவங்க வந்திருக்காங்க இல்லையா, மத்திய அமைச்சர். அவங்க வந்து ஆஃப் அன் ஹவராக வெயிட் பண்ணுறாங்க, சரிங்களா? நயன்தாரா கேரவனில் இருந்துட்டு அரை மணி நேரமாக வர கிடையாது. அங்கே மத்திய அமைச்சர் வெயிட் பண்ணுறாங்க. இந்த பக்கம் மீனா, ரெஜினா, குஷ்பு, சுந்தர்சி, ஹிப்ஹாப் தமிழா எல்லாமே இருக்காங்க. அந்த அஸ் ஏ ஹீரோயின் வந்து இந்த விளக்கேற்று இந்த பூஜையை செலிப்ரேட் பண்ணணும், அது முறை, ரைட். நீங்கள் இத்தனை விஐபிஸ் இருக்கும்போது மத்திய அமைச்சர் வந்திருக்காரு, அதுக்கு ஒரு மரியாதை இருக்கு இல்லையா? இவங்க அரை மணி நேரமாக கேரவனில் உட்காந்துட்டு ஸ்டேஜுக்கு வரவே இல்லைங்க. அதுக்கு என்ன மரியாதை இருக்குது சொல்லுங்கள்? நீங்கள் சாதாரண மனிதனுக்கு ஒரு மரியாதை தர வேணாம், ஒரு மத்திய அமைச்சருக்கு மரியாதை தர வேணாமா? நீங்கள் கொடுக்கணும்ல, ஏன் வரல? இவ்வளோ விஷயம் இந்த காண்டை வச்சுக்கிட்டு தான் அவங்க ஸ்டேஜில் வந்து இந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய ரியாக்ஷனை ஃபுல் அண்ட் ஃபுல் காமிச்சது சார். எல்லாத்தையும் இன்சல்ட் படுத்திட்டாங்க. சுந்தர்சி திணறாரு, என்ன பண்ணுறதுனே தெரியல. அவர் ஒரு ஓரமாகிட்டு போய் நிற்கிறாரு. குஷ்பு அப்பப்போ வந்து தான் நயன்தாரா வந்து பின்பக்கமாக வந்து பேசுகிறாங்க, முன்னாடி வந்து பேசுகிறாங்க, கை கொடுக்குறாங்க, அப்படியே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறாங்க. குஷ்பு மீனாவை சுட்டு எரிச்சிருப்பாங்க நயன்தாரா, அந்த அளவுக்கு ஒரு ஃபோக்கஸ். பட் இது என்னன்னா சுருக்கமாக சொல்ல போனால் இவங்களுடைய வளர்ச்சி வந்து இது வந்து இந்த ஆக்டிவிட்டிஸ் அவங்க பண்ணுறது வந்து நடைமுறைக்கு நல்லாவே இல்லை சார். அவங்களுடைய கிரேடை வந்து இறங்குது டோட்டலாக. தமிழுடைய மக்கள் மத்தியில் மனசுல இருந்து எந்த அளவுக்கு இருந்தாங்களோ இன்றைக்கி சுத்தமாக வந்து டோட்டலாக வெளியில் தூக்கி போட்டாங்க. ஃபேன்ஸெல்லாம் வெறுத்துட்டாங்க, எல்லா பக்கம் இன்சல்ட்டிங். இவங்க சாதாரண ஆளா அப்படின்னு வேறு கேட்குறேன். நீங்கள் நான் கேட்குறேன், நீங்கள் எல்லா பொண்ணு மாதிரி தான் நீங்களும் சாதாரண ஒரு ஆள் தான். நீங்கள் கோடிகள்ல இருந்தால் நீங்கள் பெரிய ஆளா? கிடையாது. முதல்ல சக நடிகர்களை மதிக்க கற்றுக்கணும், மக்களை மதிக்கணும், ரசிகர்களை மதிக்க கற்றுக்கணும். தனக்கு கொடுக்குற அந்த ப்ரொடியூசர் இருக்காங்க இல்லையா, பணம் வாங்குறீங்களா, அந்த ப்ரொடியூசரை மதிக்கணும். தான் நடிக்கிற படம் நல்லா வரும்னு நினைக்கணும், அந்த படம் ஹிட்டான்னு நினைக்கணும்.
இது எதுவுமே அவங்கள்ட்ட கிடையாது சார் இப்போ. ஆனால் இப்படியே அவங்க போனாங்கன்னா அவங்களுடைய வீழ்ச்சியை யாருனாலையும் தடுக்க முடியாது. இதை தயவு செய்து அவரோட ஹஸ்பண்டு டைரக்டர் விக்னேஸ்வரன் அவர்கள் நயன்தாராவுக்கு எடுத்து சொல்லி, இப்படிலாம் பண்ணக்கூடாதும்மா, நல்லா இல்லைம்மா, வளர்த்துட்டது தமிழ்நாடு, தமிழக மக்கள், தமிழக ரசிகர்கள், தமிழக தயாரிப்பாளர்கள், கூட நடிக்கிற தமிழ் ஹீரோக்கள், அவங்க இல்லைன்னா நீ இல்லைம்மான்னு புரிய வைக்கணும். இதுதான் என்னுடைய தெளிவான ஒரு பதிவு sir.
Okay sir, at least இந்த பதிவு பார்த்துட்டாவது அவங்களுடைய ஆட்டிடியூட் எல்லாம் மாத்திட்டாங்கன்னா அவங்க தான் வளர்ச்சி ஆவாங்களே தவிர நம்ம யாரும் வளர்ச்சி ஆக போறது இல்லை. ஏன்னா இப்படியே போச்சுன்னா மூக்குத்தி அம்மன் டூ முடியறதுக்குள்ள சுந்தர் சி வந்து என்ன ஆக போறாருன்னு தெரியல, நம்மளுக்கு தெரியல.
இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு இன்னொரு சொல்லி முடிச்சிடுறேன். மூக்குத்தி அம்மன் படம் ரஷ் பார்த்ததுக்கப்புறம், டபுள் பாசிட்டிவ் பார்த்ததுக்கப்புறம், என்ன மீனாக்கு இப்படி கொடுத்துருக்கீங்க, ரெஜினாக்கு இப்படி கொடுத்துருக்கீங்க, எடிட்டிங்கில் தூக்குங்க, நான் மட்டும்தான் வருவேன்னு சொன்னால் நிலைமை என்ன? அவங்க ப்ரொடியூசரோட நிலைமை ஐம்பது கோடி ரூபாயில் போட்ட பட்ஜெட்டு இன்றைக்கி நூற்றி இருபத்தஞ்சு கோடி பட்ஜெட்டில் நிற்கிது அந்த படம். தெரியுமா உங்களுக்கு? அப்படியே டபுளாக ஏறி படம் பண்ணுறாங்க இப்போ. இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நயன்தாரா கிட்ட இப்போவே சுந்தரசி வந்து பேசி கமிட் பண்ணிங்கிறத என்னுடைய கருத்தாக பதிவு பண்ணுறேன் இதை. ஏம்மா மீனா இப்படித்தான் வருவாங்க, ரெஜினா இப்படித்தான் வருவாங்க, நான் எதுக்கும் மாற்ற முடியாது, நாளைக்கு எந்த நீ கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு நயன்தாரா கிட்ட இப்போயே பேசிட்டாங்கன்னா சுந்தரசி சேஃப்டி ஆவாருங்கிறது என்னுடைய கருத்து சார் இதை.
ஓகே சார், நீங்க சொன்னதே கேட்கும் போதும் எனக்கே வந்து ரொம்ப ஷாக்காக தான் இருக்குது, இவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்கா அப்படின்ட்டு. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி சார்.